ஒன்றை மனத்தியமாக நான் நிகழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றேன் நீங்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகின்றீர்கள் ஆனால் நீங்கள் அங்கே பிஸியாக இருக்கின்ற காரணத்தினாலே சில வேளைகளிலே நீங்கள் பிந்தித்தான் தருவீர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன் இப்பொழுது நீங்கள் வந்துவிட்டீர்கள் ஆகவே நாங்கள் வீடியோக்கு செல்லு செல்லுகின்றேன் இப்பொழுது ஓகே வணக்கம் உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கம் சேனா பாஸ்கரன் உங்களோடு இணைந்து கொள்ளுகின்றேன் இந்த அந்த வைத்தியசாலையிலே எம் எஸ் ஆக கடமையாற்றியவர் திரு அர்ச்சனா ராமநாதன் அவர்கள் இருக்கின்றார் வணக்கம் அர்ச்சனா வணக்கம் அண்ணா இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டு வணக்கம் அச்சனா தமிழ் மக்களுக்கு காலை வணக்கம் எஸ் அந்த பேசுவது உங்களுக்கு கேட்கவில்லையா நீங்கள் பேசுற எனக்கு தெளிவாக கேட்கிறது நான் பேசுவது உங்களுக்கு கேட்கின்றதா ஆமா நிச்சயமாக நீங்கள் இன்று முழுவதும் நீங்கள் பிஸியாக இருக்கின்றேன் என்று அறிந்தே ஓ நீங்கள் பேசுவது கேட்கின்றது நீங்கள் பேசுங்கள் தொடர்ந்து பேசுங்கள் உங்களுக்காக உங்களுக்காக மக்கள் நீண்ட நேரம் காத்திருந்தார்கள் அதாவது ஒரு மணித்தே அதுக்குரிய ஒரு மணித்தேமாக நான் கூறிக்கொண்டிருந்தேன் நீங்கள் இங்கே வருவீர்கள் என்று நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் சில கேள்விகளை கேட்க வேண்டி இருக்கின்றது உங்களிடம் நீங்கள் பல விடயங்களை உங்களுடைய இணையதளத்திலே அல்லது யூடியூப்ல எல்லாம் பேசி இருக்கின்றீர்கள் ஆனால் மக்கள் முன்வைக்கின்ற சில கேள்விகள் அர்ச்சனாவிடம் இந்த கேள்விகளை நாங்கள் கேட்க வேண்டும் என்று மக்கள் முன்வைக்கின்ற சில கேள்விகளை தான் இப்பொழுது அது ஒரு விளக்கத்துக்காக இந்த கேள்விகளை நாங்கள் கேட்க இருக்கின்றோம் ஓகே தாராளமாக கேட்கலாம் என்ன கேள்வி வேணும் கேட்கலாம் நான் எழுதி வாசிப்பதில்லை சரி சரி நீங்கள் சாமகச்சேரி வைத்தியசாலையிலே முன்பு எம் எஸ் ஆக வருவதற்கு முன்பும் சில வருடங்கள் பணியாற்றி இருந்தீர்கள் அப்போது அங்கே என்ன நடந்தது இப்படியான பிரச்சனைகள் அங்கே அப்போதும் இருந்ததா அப்போ அப்போது இருந்திருந்தால் நீங்கள் அப்போது ஏன் மௌனமாக இருந்தீர்கள் என்று கேட்டால் என்ன சொல்வீர்கள் அச்சனா அஹ் வைத்தியசாலை என்னுடைய ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் அதாவது வந்து நான் நேஷனல் ராங்க அதாவது கழிவுகள் வெளியேற்றம் அது சம்பந்தமாக கூட நான் யாராவது என்னுடைய ஃபேஸ்புக்கில் போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி பார்க்கக்கூடியவர்கள் யாராவது இருந்தால் மெமரிஸுக்கு போய் இருந்தால் கூடியவர் இருந்தால் நீங்கள் பார்க்கலாம் கழிவேட்டுகள் சம்பந்தமாக பிரச்சனை பட்டிருக்கிறேன் வைத்தியசாலையில் உள்ள இளனியை வெட்டி கொண்டு காரில் எம் எஸ் வைத்துக் கொண்டு போகிறான் என்று கூட நான் ஃபேஸ்புக்கில் எழுதியிருக்கிறேன் அது தவிர பல வகையான பிரச்சனைகள் மெடிக்கல் ஆஃபீஸர் சம்பந்த எல்லா விஷயங்களும் நான் நேரண்டு கதைத்தபடியாத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொண்டு மார்ச் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக என்ன டிரான்ஸ்பர் அனுப்பினார்கள் அதாவது நான் இந்த நிலைமைக்கு வேற வித்துவிட்டவர்கள் தயாலினி மகேந்திரன் மற்றது கேதீஸ்வரன் ஆகிய வைத்தியர்கள் இவர்கள் என்னுடைய இ கோட் எக்ஸாம் இ பார் எக்ஸாம் கூட எழுதவிடவில்லை என்னுடைய இன்கிரிமெண்ட் கூட என்னுடைய இன்கிரிமெண்ட் கூட எல்லா எழுதமே நான் ஒரு குறையானவன் என்று சொல்லி எழுதி என்னை பழி வாங்கி இருக்கிறார்கள் ஆதாரங்கள் தாராளமாக தரலாம் அப்போதே நான் குரல் எழுப்பினேன் அப்போது என்னுடைய குரல் சின்ன குரல் மக்களின் குரலாக இருக்கவில்லை இப்போது மக்கள் அதை புரிந்து கொண்டார்கள் இவர்களுடைய குரல்கள் நசுக்கப்பட்டு விட்டது அது ரெண்டு தான் இதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன அந்த நேரம் என்னுடன் வேலை செய்த எல்லா வைத்தியர்களுக்கும் தெரியும் நான் இவ்வளவு சண்டைப்படுத்தி இந்த ஹாஸ்பிட்டல முன்னுக்கு முக்கியமாக அந்த அந்த புறா கூடாக இருந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு நான் போகும்போது என்னுடைய வந்த புறா கூட இருந்தது அது சம்பந்தமான கடிதங்கள் கூட எழுதி இருக்கிறேன் என்னோட முண்டு தரலாம் ஹலோ சொல்லுங்க ரண்ணா அந்த வேலையிலே நீங்கள் அதாவது உத்தியோகபூர்வமாக நான் எழுதிய இருபதுக்கும் மேற்பட்ட முறைப்பாட்டு புத்தகங்கள் கடிதங்கள் என்னிடம் உள்ளன அதாவது நீங்கள் அந்த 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 வேலையிலே நீங்கள் முறைப்பாடு செய்திருந்தீர்களா அதாவது உத்தியோகபூர்வமாக யாரிடம் முறைப்பாடு செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் நான் உத்தியோபூர்வமாக செய்திருந்த முறைப்பாடுகள் யாரிடம் நீங்கள் முறைப்பாடு செய்ய வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய உங்களுடைய எம்எஸ் ஆக இருப்பவருக்கு இருப்பவரை பற்றி முறைப்பாடு செய்வதாக இருந்தால் நீங்கள் யாரிடம் செய்ய வேண்டும் யாரிடம் செய்தீர்கள் வைத்தியர் கேதீஸ்வரன் வைத்தியர் தேவனேசன் அந்த நேரம் இருந்தது வைத்தியர் குவதாசன் வைத்தியர் கேதீஸ்வரன் வைத்தியர் குகதாசன் வைத்தியர் தேவனேசன் என்ற மூன்று பேரும் அந்த நேரத்தில் இருந்தார்கள் ஹலோ உங்களுடைய குரல் வரவில்லை வைத்தியர் கேதீஸ்வரன் வைத்தியர் குவதாசன் வைத்தியர் குமாரவேள் போன்றவர்களுக்கு நான் தாராளமாக எழுதிய எழுதிய கடிதங்கள் என்னால் காட்டலாம் அவர்களுக்கு எல்லாருடமே எழுத கழுத்து அதாவது எழுத்து மூலம் முறைப்பாடு செய்திருந்தேன் ஓமண்ணா

இப்போது நான் கதைக்கிறது கேட்கிறதா அண்ணா சரி அது அடுத்த இன்னும் ஒரு கேள்வி சொல்லுங்க அண்ணா சரி அது இப்பொழுது இன்னும் ஒரு கேள்வி அதாவது நீங்கள் பேசலாம் அதாவது சாவதிச்சேரி வைத்தியசாலையிலே இரண்டு ஜெனரேட்டர்கள் இருக்கின்றது அது வேலை செய்து கொண்டுதான் இருக்கின்றது என்று பலர் கூறுகின்றார்கள் இப்பொழுது அறியக்கூடியதாக இருக்கின்றது ஆகவே எங்கே அந்த பிரச்சனை வந்தது புதிய கட்டிடத்துக்கு மாறுவதற்கும் ஜெனரேட்டர் இல்லை என்று இவ்வளவு காலம் பதினான்கு வருடமாக என்று குறிப்பிடப்பட்டிருந்தது பதினான்கு வருடமாக இது கட்டி முடிக்கவில்லை என்று அப்ப அந்த இரண்டு ஜெனரேட்டர் இருக்கின்ற போது ஏன் இன்னும் ஜெனரேட்டர் தேவைப்பட்டதா என்ற ஒரு கேள்வி மக்கள் கேட்கின்றார்களே அண்ணா அங்க ஏற்கனவே இருக்கிற இருக்கிறது வந்து ஒரு நூற்றி இருபது பேட்ஸும் ஒரு நூற்றி அறுபது பேட்ஸ் இரண்டு ஜென்ரேட்டர்கள் ஆல்ரெடி இருக்கின்றன அவற்றுக்குரிய லைனை அதாவது அந்த ஜென்ரேட்டர்ல இருந்து இந்த புது பில்டிங்கு லைனை பதினாலு வருடமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அந்த அந்த பழைய ஜென்ரேட்டர் ரெண்டுக்கும் இப்ப இருக்கிற அந்த புது லைனை லைனை பதினாலு வருடமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் லைன் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் இப்ப கூட எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் இப்போது ஜென்ரேட்டர் வந்துவிட்டபடியால் ஆறாம் மாதம் ஐந்தாம் தேதி நான் ஸ்டார்ட் பண்ண வெளிக்கிட்ட அந்த சர்ஜரி தியேட்டரை இப்போது கூட ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம் என்ன நான் நினைக்கிறேன் நான் அவருடைய அந்த அழைப்பு வந்து தெளிவாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன் என்ன கேட்டுக்கிற கேட்டிருக்கிறார்கள் என்றால் எங்களுடைய ஆதார வைத்தியசாலையிலே ஆல்ரெடி ரெண்டு ஜென்ரேட்டர் இருக்கின்ற போது மூன்றாவது ஜென்ரேட்டர் வருகிறது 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 என்று ஏன் பதினைந்து வருடங்களாக கிட்டத்தட்ட அதாவது ப்ரொஜெக்ட் இனிஷியேட் பண்ணினது அதாவது கன்செப்ட் கன்செப்டுவலைசேஷன் சொல்கிறது ப்ரொஜெக்ட் இனிஷியேட் பண்ண காலத்திலேருந்து இன்னும் கம்ப்ளீட் ப்ரொஜெக்ட் கம்ப்ளீஷன் நடக்கையில் இப்போ கூட ப்ரொஜெக்ட் கம்ப்ளீட் ஆகில இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட பதினைந்து வருடம் பதினாலு வருடமாக ஹலோ அர்ஜுனா நீங்கள் இப்ப கேக்குதா நான் நீங்க கேக்குற கேக்குது நான் கேக்குறது கேட்கறதா உங்களுக்கு அந்த பதினைந்து வருடம் விட்டுவிட்டு என்ன பிரச்சனை போனுக்கு இந்த எந்த நேரமும் கோல் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்னுடைய அன்பான தமிழ் மக்கள் அதனால அந்த நோமல் கோல் வரைக்குள்ள இன்டர்நெட் கட் ஆகுதுதான் பிரச்சனை அதாவது என்ன ஏற்கனவே இந்த பதினைந்து வருடமாக பதினைந்து வருடமாக இருக்கிற ஜெனரேட்டருக்குரிய லைனை இந்த புது பில்டிங்குக்கு எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள் இன்னும் எடுத்துக்கொண்டே இருப்பார்கள் அதுல சந்தேகமே வேண்டாம் உங்களுக்கு பாலசிங்கம் பிரதீபன் சொல்லி முடியவில்லையா சரி இன்னும் ஒரு கேள்வி பொதுவாக மருத்துவ மாஃபியாக்கள் என்று குறிப்பிட்டு அடுத்த அடுத்த கேள்வி நான் கேட்க விரும்புகிறேன் பொதுவாக மருத்துவ மாஃபியாக்கள் என்று குறிப்பிட்டுள்ளது இப்பொழுது அந்த பெயர் பெரிதாக அடிபட்டு I- அவர் என்ன கேட்கிறார் என்றால் அந்த மருத்துவ மாபியாக்கள் என்றால் என்ன என்று சம்பந்தமாக கைது கொண்டிருக்கிறார்கள் இது சம்பந்தமாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு மனத்தியாளங்களுக்கு என்னால் விளங்கப்படுத்த முடியும் மருத்துவ மாஃபியா என்றால் என்ன அதாவது மெடிக்கல் ட்ரக்ஸ் வந்து எப்படி புள்ளியாக பாவிக்கப்படுகிறது எவ்வாறு சாதாரணமாக ஒரு நோயாளிக்கு காலில் ஒரு பொண்ணு இருந்தால் அந்த மருந்தை அதுக்குரிய குடிக்கின்ற மருந்தை கொடுத்து நாங்கள் வீட்டில் அனுப்பக்கூடிய வசதி இருந்தோம் வெளிநாட்டில் யாராவது இருக்கிறார்களா கால் வந்து செப்சிஸ் ஆகிடும் என்று சொல்லி சம்திங் ராங் ட்ரை அகெய்ன் அந்த நான் ஒரு ரேடியோ ஒன்றில் இணைந்திருந்தேன் அதைத்தான் நான் மேக்சிமம் ட்ரை பண்ணினேன் அவருடைய கலைப்பதற்கு இந்த மருத்துவ மாபியாக்கள் என்று சொல்லி இவர்கள் என்ன சொல்வது என்றால் சாதாரணமாக இன்ஃபர்மேஷன் ஏசிமெட்ரி என்று சொல்வார்கள் அதாவது வந்து எனக்கு தெரிந்த நொலேஜ் வந்து இன்னொரு அதாவது வந்து பேஷண்ட்ஸுக்கு தெரியாது உதாரணத்துக்கு நான் இப்போ செப்சிஸ் என்று சொன்னால் அந்த செப்சிஸ் என்றால் என்ன என்பதை தமிழில் விளங்கப்படுத்த வேணும் அதாவது உங்களுடைய குருதியில் பாக்டீரியாக்களோ வைரஸ்களோ பாக்டீரியாக்கள் அதாவது அதாவது அப்படி கூட ஒரு நோய் கிருமிகள் உங்களுடைய குருதியில் போய் போயிருக்கின்றது அதை சொல்லுவோம் நாங்கள் செப்சிஸ் என்று சொல்லி அப்போ அது சம்பந்தமான விளக்கங்களை கூட நாங்கள் சொல்வதில்லை அதை நாங்கள் மெடிசனில் சொல்லுவோம் இன்ஃபர்மேஷன் ஏசிமெட்ரி மெடிசின் அட்மி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் அதை சொல்லுவோம் இன்ஃபர்மேஷன் ஏசிமெட்ரி அப்போது மக்களிடம் எங்களிடம் கேட்பார்கள் இது பாரிய பிரச்சனையா இல்லையா என்பதை அதை நான் இல்லை இல்லை அது பிரச்சனை இல்லை நீங்க போயிட்டு நாடக மறந்து கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி உண்மையை கூட சொல்லலாம் யாராவது உங்களிடம் வெளிநாட்டுக்காரர்கள் இருக்கிறார்களா இது சில நேரங்களில் உங்களை காலை கலட்ட வேண்டி வரும் அதனால் ஓட்டில் அட்மிட் பண்ணி ஐந்து நாள் ஆன்டிபயோட்டிக் அடிக்கலாம் என்பது நான் உங்களை சில நேரத்தில் உங்களை வழி நடத்தலாம் அது மட்டுமல்ல மெடிக்கல் மாஃபியா என்று சொன்னால் எங்களோட கோஆப்ரேட் அதாவது வந்து பிரைவேட் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் வந்து தாராளமாக கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில் இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து ஃபண்ட் பண்ணு டிரெக்டாகவோ இன்டெரெக்டாவோ ப்ரோக்ராம்ஸுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணவோ ஃபண்ட் பண்ணும் அப்படி ஃபண்ட் பண்ணுகின்ற சந்தர்ப்பங்களிலே அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் இந்த பேஷ் அதாவது எங்களோட ஹாஸ்பிட்டலை டவுன் ஆக்குவதற்குரிய மறைமுகமான வேலைகள் பார்ப்பார்கள் உதாரணத்துக்கு செக்யூரிட்டி கார்ட் ஆக்களை வைத்து அடித்தாலும் தான் அது ஜாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஒரு காலத்தில் செக்யூரிட்டி கார்டு வந்து ஒரு மைன நோயாளியை போப்பதை அடிப்பது போன்ற ஒரு வீடியோக்கள் வந்திருந்தது ஆனால் நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்திருந்தால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அவர்களை எல்லாம் ரிமூவ் பண்ணியிருப்பேன் பேஷண்டில் அப்படி கை வைக்கல இந்த வைத்தியசாலை என்பது பேஷண்ட்களுக்கானது எங்களுக்கானது இல்லை பேஷண்ட் தான் எங்களுடைய தெய்வம் அவர்களை தான் நாங்கள் அவரிடம் தான் படிக்கிறோம் அப்போ அப்படியான ஒரு விஷயங்களை வந்து நாங்கள் அனுப்பியிருக்கலாம் சாதாரணமாக நேஷனல் ஹாஸ்பிட்டலில் நேஷனல் ஹாஸ்பிட்டல் ஸ்ரீலங்காவில் அதாவது தேசிய வைத்தியாலய இலங்கையில் வந்து நாங்கள் யாருக்குமே செக்யூரிட்டி கார்டை வைத்து அடிக்கவில்லை அடிக்க அடிக்க இயலாது ஏனென்றால் நேஷனல் ஹாஸ்பிட்டலே கொளுத்தி விடுவார்கள் அந்த நிலமைக்கு தான் இங்கே இருக்கிறது ஆனால் அங்கே ஆடு மாடுகள் போல் மந்தைகள் போல் ஒரு சின்ன ஓவர்டேக் இல்லா பன்னெண்டு மணிக்கு பார்க்க விடுவது அது ஒரு பேஷண்ட் வெயிட்டிங் சிஸ்டம் ஒன்றை கொண்டு வந்துருக்கோணும் டுவெல் டு ஒன் ப நீங்கள் வெயிட்டிங் பேஷண்ட் வெயிட்டிங் சிஸ்டம் உண்டு அதாவது வந்து நன் ஹெல்த் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் த பப்ளிக் என்று சொல்கிறது அதாவது ஹெல்த் இல்லாமல் சம்பந்தம் அதாவது ஹெல்த்துக்கு சம்பந்தம் இல்லாத எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் பப்ளிக் என்று சொல்றது அதை நாங்கள் இப்போவோ இன்னமோ செய்திருக்க வேண்டும் ஆனால் அதுகளெல்லாம் செய்யவில்லை அதைத்தான் இந்த மெடிக்கல் மாஃபியா என்று சொல்வார்கள் கதைப்பதற்கு பணபடியாக இருக்கிறது பார்ப்போம் அந்த ஆடியோ அதாவது ஸ்டூடியோவில் மறுபடியும் மங்களால் இணையக்கூடியதாக இருக்குமான்னு பார்க்கிறேன் அது ஒரு வித்தியாசமான ஸ்ட்ரீம் லைன் வீடியோன்ற ஒரு ஜூம் மீட்டிங் இல்லை அதோட மட்டும் எனக்கு நோமல் கோலும் அதுக்கு வந்து இருக்கிறது மீண்டும் இணைந்திருக்கிறோம் பார்ப்போம் பாஸ்கரன் அண்ணா என்னை கேட்குறதா உங்களுக்கு நான் கதைக்கிறது கேட்கின்றதா இருந்து இன்னொரு மீடியா ஒன்றில் என்னிடம் கேள்வி கேட்டார்கள் அப்போ அதை நான் எங்களுடைய பொதுமக்களும் கேட்கட்டுமே என்றுதான் நான் இந்த அண்ணா வணக்கம் சாரி அந்த இந்த இன்டர்நெட் கனெக்ஷன் பிரச்சனையாக இருந்தது மெடிக்கல் மாஃபியா சம்பந்தமாக கேட்டுக்கொண்டிருந்தீர்கள் சொல்லுங்க அதாவது மெடிக்கல் மாஃபியா என்று குறிப்பிடப்பட்டிருந்தது அதற்கான அது இப்பொழுது அது மிகவும் பிரபல்யமாக எல்லோராலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது ஆகவே இது ஒரு விழிப்புணர்வையும் நிச்சயமாக மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கின்றது ஆனால் அதே வேளையிலே இப்படியான ஆதாரங்கள் இப்படியான விடயங்களை அவர்கள் செய்து அர்ச்சனா கேட்டால் என்ன சொல்வீர்கள் அர்ச்சனா அதுக்குரிய சின்ன ஆதாரங்களை நான் உங்களுக்கு சிம்பிளான ஆதாரங்களை ஆல்ரெடி நான் சொல்லிவிட்டேன் திரும்பவும் சொல்லுறேன் சாதாரணமாக ஜாழ்ப்பாணத்திலே அண்ணா நீங்கள் உள்ள அவுட் ஆஃப் பாக்கெட் பாக்கெட் எக்ஸ்பெண்டிச்சர் அதாவது வந்து பொதுமக்கள் தங்களுடைய கைகளால் மருத்துவத்துக்கு எவ்வளவு செலவு செய்கிறார்கள் என்றதா ஓஓபி என்று சொல்றது அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பெண்டிச்சர் சொல்லி அந்த அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பெண்டிச்சர் சம்பந்தமான ஒரு ஆராய்ச்சி ஒன்றை செய்வோம் இதே தெற்கிலும் செய்வோம் அப்போது உங்களுக்கு வித்தியாசம் விளங்கும் அது முதலாவது இரண்டாவது சாதாரணமாக பொதுமக்களுக்கே தெரியும் வைத்திய யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் போகின்ற எல்லா நோயர்களையும் நாங்கள் எப்படியோது பிரைவேட்டுக்கு இழுத்து இழுக்கிறோம் அதாவது இங்கே செய்ய செய்யலாது சர்ஜிக்கல் லிஸ்ட் வந்து இங்க கூட இங்க வந்து எலக்ட்ரிவ் சர்ஜரி செய்ய செய்யலாது சிசேரியன் செக்ஷன் செய்யறாங்க நீங்கள் பிரைவேட்டுக்கு போங்கோ பேஷன்ஸுக்கு வந்து எலக்ட்ரிவ் சிசேரியன் செய்வதற்குரிய அதாவது வந்து பாக்குறதுக்குரிய வசதிகள் அதாவது சிம்பிளா சொல்றேன்னு சொன்னால் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எங்களுடைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் எவ்வளவு ஸ்பென்ட் பண்றோம் அதே நேரம் சேம் டைம் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அதுக்குரிய செலவு என்னன்றது பார்த்தால் சாதாரணமாக சிசேரியன் செக்ஷனுக்கு வந்து கவர்மெண்ட் அதாவது ஹெல்த் எக்கனாமிக்ஸ் படித்தவர்கள் யாருக்காவது விளங்கும் சிசேரியன் செக்ஷனுக்குரிய கவர்மெண்ட் செலவழிக்கிற காசு சாதாரணமாக பிரைவேட் செலவழிக்கணும் சாதாரணமாக பிரைவேட் சொல்வது யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரைவேட் அல்ல கொழும்பிலுள்ள பிரைவேட் வைத்தியசாலையில் செலவழிப்பதில் மூன்று மடங்கு என்பது ரிசர்ச் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது அதை நான் ஆதாரங்களாக சொல்லத் தேவையில்லை அது ஆராய்ச்சி கட்டுரைகளாகவே தரலாம் சரி இந்த மாதிரியான ஆதாரங்களை நீதிமன்றம் ஏற்று கொள்ளுமா அதாவது நான் ஏன் இதை இவற்றை கேட்கின்றேன் என்றால் இப்பொழுது பலர் தப்பி விடுவார்கள் அவர்கள் செய்த செய்தவற்றை எல்லாமே தப்பி விடுவார்கள் நீதிமன்றங்களிலே ஆகவே நீதிமன்றம் இதை ஏற்றுக்கொள்ளுமா அப்படியான தகவல்களை வழங்க முடியுமா என்று என்று கேட்டால் என்ன சொல்லுவீர்கள் நான் நீதிமன்றம் சம்பந்தமாக இந்த விடயத்தில் கதைக்க விரும்பவில்லை சில நேரம் நீதிமன்ற அவமதிப்பு சாதனமாக எனக்கு வழக்கு போடலாம் ஆனாலும் நொதோன் ப்ரொவின்ஸ் ஒடிட்டால் வந்து த தாராளமாக சொல்லப்பட்டிருக்கிறது சம்மந்தப்பட்ட வைத்தியர் வந்து எவ்வளவு களவெடுத்திருக்கிறார் என்ற சம்மந்தமாக ப பருத்து துறை ஆதார வைத்தியசாலையில் அவர் எவ்வளவு களவெடுத்திருக்கிறார் என்பது சம்மந்தமான நொதோன் ப்ரொவின்ஸ் ப்ரொவின்சல் ஒடிட்டே இருக்கிறது ஒரு ப்ரொவின்சல் ஒடிட் ரிப்போர்ட்டே இருக்கிறது கூடமில்ல தாராளமான ஆதாரங்கள் என்னோட கைவசம் இருக்கிறது மக்கள் ஐந்து வழக்குகள் மக்கள் மக்கள் அதிகமான மக்கள் பெரும்பாலும் தோட்டம் தொழில்களை செய்கின்றவர்கள் அவர்கள் சொல்லுகின்ற போது இன்னசென்டாக அப்பாவிகளாக கூறுகின்றார்கள் நாங்கள் வந்தோம் எங்களை அனுப்பினார்கள் எங்களுக்கு செய்யவில்லை எங்களுக்கு பிரைவேட்ல போய் எடுக்க சொன்னார்கள் இப்படி எல்லாம் சொல்லுகின்ற போது அது மிகப்பெரிய சாட்சியம் இதை இதை யாராலுமே மறக்க முடியாது ஏனென்றால் அந்த மக்கள் பொய் சொல்ல தெரியாதவர்கள் அல்லது இன்னசென்டான மக்கள் அவர்கள் நடந்ததை அப்படியே கூறிவிட்டார்கள் இது எல்லாம் எல்லாம் வீடியோக்களிலுமே இருக்கின்றது ஆனால் நான் கேட்டதற்கான காரணம் இதுக்கு மேலதிகமாக நீதிமன்றம் அப்படியான இடங்களிலே கேட்டேன் நீதிமன்றம் அவ்வாறான சந்தர்ப்பங்களில் கேட்டால் அது சம்பந்தமாக தாராளமாக என்னிடம் ஆதாரங்கள் இருக்கிறது நீதிமன்றம் சமர்ப்பிப்பதற்கு சரி அது நல்ல ஐந்து வழக்குகளை தொடுத்திருக்கின்றார்கள் இது என்னவென்றால் குற்றம் சாட்டப்பட்டவர்களால் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கின்றது ஆனால் உண்மையாக அடி வாங்கியவர் அல்லது இதிலே பாதிக்கப்பட்டவர் பட்டவர் தான் பட்டவருக்கு தான் உண்மையாக போலீசாரோ அல்லது அல்லது மற்றவர்களோ சரியான தீர்ப்பை கொடுக்க வேண்டும் ஆனால் இங்கே மாடு கடந்திருக்கிறது உங்களுக்கு அடித்தவர்கள் வழக்கு போட்டு இருக்கிறார்கள் அப்படியாக இருந்தால் ஏன் நீங்கள் வழக்குப்படவில்லை ஏன்னால் உங்களுக்கு அடித்திருக்கிறார்கள் அது வீடியோவில் எல்லாம் வந்திருக்கிறது ஏன் நீங்கள் வழக்குப்படவில்லை என்று கேட்டால் அதுக்கான காரணம் என்று உங்களுக்கே தெரியும் நாங்கள் இருப்பது இலங்கையில் இரண்டாவதாக நான் போட்ட வழக்கை அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி மாட்டேன் சொன்ன பிறகு கூட நான் என்னுடைய கையால் எழுதி எஃப்ஐஆர் புத்தகத்தில் அதை ஒட்டி அதனுடைய பிரதியும் வாண்ட அவர்கள் நீதிமன்றத்துக்கு எடுக்காமல் மற்ற வழக்கலை எடுத்திருப்பது உங்களுக்கு சாதாரணமாக விளங்கி இருக்கும் நாங்கள் இப்போது இருப்பது இலங்கையில் என்பது அந்த இலங்கையில் இலங்கையில் என்ற காரணத்தினால் முக்கியமாக பல பல விடயங்கள் இருக்கின்றது ஏனென்றால் உங்களை போன்ற ஒருவர் துணிந்து இந்த விடயத்தை சொல்லி இருக்கின்றீர்கள் சபச்சேரி ஆஸ்பத்திரியிலே சமச்சேரி வைத்தியசாலையிலே இருபத்தி ஐந்து வைத்தியர்கள் இருக்கின்றார்கள் ஆனால் ஒருவர் கூட இவர் செய்வது சரியாக இருக்கின்றது என்று ஒருவர் கூட உங்களோட நிற்கவில்லை அந்த அந்த அளவுக்கு அவர்களுக்கு பின்னால் ஏதோ விடயங்கள் இருக்கின்றது அல்லது அவர்கள் அத்தனை பேருமே உங்களுக்கு எதிராக இருக்கின்றார்கள் என்ற ஒரு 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 பார்வை இருக்கின்றது இதிலே எந்த பார்வை அதாவது ஏன் அப்படி நிக்கின்றார்கள் என்ற அந்த இருபத்தி ஐந்து வைத்தியர்களிலே நீங்க செய்த அந்த அந்த சேவையை அல்லது நீங்க செய்த ஒரு பெரிய முடியத்தை அங்கீகரிக்க ஒருத்தரும் இருக்கவில்லையா இது சம்பந்தமாக தொலைபேசி உரையாடல்கள் என்னால் காட்ட முடியும் ஆனால் அது வந்து முதுகில் குத்துவது அவர்கள் என்னுடைய வைத்த நம்பிக்கைக்காக நான் செய்கின்ற துரோகமாகவே நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக அவர்களுடைய பேரை சொல்லாவிட்டாலும் இந்த இருபத்தைந்து வைத்திய வைத்தியர்களில் பத்தொன்பது வைத்தியர்கள் என்னுடன் கதைத்து கொண்டுதான் இருந்தார்கள் அவர்கள் அண்ணா எங்களுக்கு இப்படி அதாவது வந்து ஜிஎம்ஓ எனப்படுகின்ற ட்ரேட் யூனியனுக்கு எதிராக நான் உங்களுடைய பக்கம் சேர்ந்து விட்டு நாளை நீங்கள் இன்னொரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராக வேற வைத்தியசாலை மாறி போய்விடும் விடுவீர்கள் இவர்கள் என்னை சாகும் வரை பழி வாங்குவார்கள் என்று சொல்லி அழுத சந்தர்ப்பங்களும் உண்டு இரண்டாவது அண்மையில் ஒரு வைத்திய ஒரு கன்சல்டன் அதாவது வந்து வைத்திய கலாநிதியும் அல்ல கன்சல்டன் ஒருவனுடைய இன்னொரு ஒரு ஒரு உறவுக்கார முறை ஒருவர் என்னிடம் கதைத்திருந்தார் அவரை வீடு போய் மிரட்டி இருக்கிறார்கள் உங்களுடைய ஹஸ்பண்டை யாழ்ப்பாணத்தில் தூக்குவோம் என்று யாழ்ப்பாண வைத்தியசாலையில் இருந்து தூக்குவோம் என்று வீடு போய் கதைத்திருக்கிறார்கள் இது சம்பந்தமான அதாவது போஸ்ட் ஒன்றை ஷேர் பண்ணியதற்காக மட்டும்தான் அவர்கள் அதை செய்திருக்கிறார்கள் என்றால் வைத்தியர்களுக்கு இருக்கிற மன அழுத்தத்தை பாருங்கள் இரண்டாவது எனக்கு சம்பந்தப்பட்ட வைத்தியர் இன்னையே என்னுடைய வைத்தியசாலையில் என்னது கட்டுப்பாட்டில் உள்ள வைத்தியசாலையில் பூந்து அடிப்பார்களா இருந்தால் சம்பந்தப்பட்ட வைத்தியரோ அவருடைய சங்கமோ மிச்சம் மற்றவர்களை எவ்வாறு செய்வார்கள் என்று யோசிக்கிறீர்கள் எல்லாருக்கும் முதுகெலும்பு இருக்கிறதா அல்லது எல்லாரும் துணிந்தவர்களா வந்து இப்படி இவரோட சண்டை பிடிப்பதற்கு காரணம் ஓகே நன்றி அவருடைய தொடர்பை ஏற்படுத்த முடியாம போய்விட்டது நீங்கள் சில விஷயங்கள் பார்த்திருப்பீங்க நினைக்கிறேன் அதாவது வந்து ஒரு ஆஸ்திரேலியாவில் இருந்த ஒரு வானொலி ஒன்று என்னிடம் என்னுடைய கேள்விகளை கேட்பதற்கு இணைந்திருந்தார்கள் எங்களுடைய இலங்கை மக்கள் வந்து அந்த வானொலியை வந்து நான் நினைக்கவில்லை அவருடைய இது இல்லை அவருடைய தளத்தை அல்லது அவருடைய ஃபேஸ்புக் லைவை பார்க்க முடியும் என்று அதனால் நான் உங்களை என்னுடைய லைவ் மூலம் முனைத்து கொண்டேன் இப்போது நான் இப்போதுதான் மினிஸ்ட்ரிக்கு போனேன் என்று ஒரு கடிதமும் இருக்கவில்லை என்று நான் உங்களுடைய எதிர்கட்சி தலைவர் சஜித் ஐயா அவர்களை நான் இன்று சென்று சந்தித்தேன் அவர்களுடன் கலந்துரையாண்டேன் இது ஒரு அடிப்படையான சாதாரணமான ஒரு கலந்துரையாடல் மட்டுமே மக்களின் குரலாக இன்றிலிருந்து நான் என்னை மாற்றிக்கொண்டேன் மக்கள் என்ன சொல்வார்களோ அதை நான் செய்வேன் முக்கியமாக எங்களுடைய யூடியூப் தளங்களை பாவிக்கின்ற சுதந்திர ஊடக ஒரு பணிவான வேண்டுகோள் நான் சாப்பிடாமல் இருந்து கூட உங்களுக்கு வீடியோ தந்திருக்கிறேன் உங்களை பார்க்க சொல்லியிருக்கிறேன் இவன் நான் கஷ்டப்பட்டிருக்கிற நேரங்களில் கூட இவன் தண்ணி குடிக்க பேசாம இருக்கிற நேரங்கள் கூட நாற்பத்தேழு மணி நிமிடங்கள் தொடர்ந்து உங்களுக்கு நான் வீடியோ தந்திருக்கிறேன் உங்களுடைய ரெண்டாயிரம் வியூஸில் இருந்ததை ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரம் வியூஸுக்கு கொண்டு போய் விட்டுருக்கிறேன் ஆகவே உங்களுடன் நான் அன்புடன் கேட்டுக்கொள்வது என்னவென்றால் எனது சம்பந்தமான தகவல்களை பாதி பாதியாக எழுதி நீங்கள் அதில் பிரபஞ்சம் அடைவதென்றால் அது உங்களுடைய விருப்பம் என்றால் தாராளமாக செய்யுங்கள் நான் எனக்கு அது பிரச்சனை இல்லை பட் உங்களுக்கு மக்களுடைய பார்வையில் நீங்கள் உங்களுடைய இதில் கெடுத்துக்கொள்ளார்கள் வெளிநாட்டில் இருந்து கூட அழைத்து கேட்கிறார்கள் யூடியூப்பில் என்ன படிப்படியாக எழுதுகிறார்கள் என்று பொதுவாக மக்களுக்கு பொது அபிப்பிராயம் உண்டு அந்த அபிப்பிராயத்தை தாங்கள் தயவு செய்து தங்களுடைய யூடியூப் நோக்கி திருப்ப வேண்டாம் நான் உங்களை எல்லாருமே அதிகமாக நம்பினேன் உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் சொன்னேன் நீங்கள் லைக் எடுக்கிறதாலேயோ உங்களோட வியூவாலேயோ உங்களுக்கு ஒரு காசு வந்தால் நாளைக்கு நான் செத்தால் கூட அந்த காசுகள் வந்து உங்களுக்கு பிரியோசனப்படுத்தும் என்னால் அர்ஜுனானாவால் தான் என்னுடைய இருபத்தி ரெண்டாவது இருபது ரெண்டாயிரத்தி இருநூறுல வியூவர்ஸ் இருந்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துக்கும் வந்திருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு அண்மையில் ஒரு நண்பன் சொன்னான் அப்போது நான் அவர்களை அண்ணா தம்பியாகவே பார்க்கிறேன் அதனால் வெளியிடுகின்ற விஜயங்களை சமூக நலன் சார்ந்து பக்குவமாக வெளியிடும் வரை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்